Yercaud இல் 48வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி தொடங்கியுள்ள நிலையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். அண்ணா பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள கண்கவர் மலர்கள் மற்றும் மலர் சிற்பங்கள் இதோ உங்கள் பார்வைக்கு.
சேலம் மாவட்டம் Yercaud இல் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் ஆண்டுதோறும் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு 48வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நேற்று கோலாகலமாக தொடங்கியது. வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அண்ணா பூங்கா வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மலர் கண்காட்சியில் சேலம் மாவட்டத்தின் அடையாளமாக திகழும் மேட்டூர் அணை 16 கண் மதகு வழியாக தண்ணீர் வெளியேறும் காட்சி, சிகப்பு, மஞ்சள், வெள்ளை போன்ற 1.5 லட்சம் ரோஜா மலர்களை கொண்டு பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தோட்டக்கலைத்துறை சார்பில் வன விலங்குகளை பாதுகாக்கும் வகையில் 50,000 ரோஜா மலர்களை கொண்டு யானை, காட்டு எருமை, முயல், குரங்கு, பாம்பு, மான், புலி போன்ற வன விலங்குகள் சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை போன்ற பல்வேறு வண்ண மலர்களால் உருவாக்கப்பட்டு உள்ளன. அத்துடன் குழந்தைகளை கவரும் வகையில் 20,000த்திற்கும் மேற்பட்ட ரோஜா மலர்களை கொண்டு கார்ட்டூன் உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மரத்தின் மீது அமர்ந்துள்ள குரங்கு, சிறகுகளுடன் அமைக்கப்பட்ட பறக்கும் குதிரை உள்ளிட்டவை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகின்றன. 3500 மலர்களை கொண்டு செல்ஃபி பாயிண்ட், 7000 மலர்களை கொண்டு தர்பூசணி பழம், 10,000 மலர்களை கொண்டு மலர் கண்காட்சி நுழைவாயில் உள்ளிட்டவை அனைவரையும் வெகுவாக கவர்ந்துள்ளன. அத்துடன் balsam, zinnia, salvia, chrysanthemum, geranium, fancy, petunia, marigold, aster, gaillardia உள்ளிட்ட பல்வேறு மலர்கள் 25,000த்திற்கும் மேற்பட்ட தொட்டிகளில்.
7ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த மலர் கண்காட்சியில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் தினந்தோறும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்படுகிறது. மலர் கண்காட்சி மற்றும் கலை நிகழ்ச்சிகளை ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பத்துடன் கண்டுகளித்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்கின்றனர்.
உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் வந்ததுக்கு நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் விளையாடுற அளவுக்கு நிறைய அனிமல்ஸ் எல்லாமே நம்ம நிறைய பார்த்துருப்போம். சென்னையில் நிறைய வண்டலூர் ஜூ அந்த மாதிரி பார்த்துருப்போம். இந்த மாதிரி ரோஸில் டெக்கரேஷன் பண்ணி நான் இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர லெவலில் இது பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்டூர் அணை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளவரில் இது வாட்டர் லெவல் கூட இந்த ஒயிட் பூவால் பண்ணது. ஸோ என்ட்ரன்ஸோட இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் பண்ணது வேறு லெவலில் இருக்குது.
கோடை விடுமுறையில் குடும்பத்துடன் பொழுதை கழிக்கவும், குழு குழு சூழலில் பல்வேறு வண்ண மலர்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசிக்கவும் Yercaud மலர் கண்காட்சி ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகவே விளங்கி வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் சுதனுடன் ஷீபா ஜெனட்.